எதிரிகளை ஓட விடணுமா? நான் சத்தியமான வழியில நிக்கிறேங்க, நான் யார் வம்பு தும்புக்கும் போறதில்ல. ஆனா எனக்கு நிறைய இடைஞ்சல், இடையூறு, நிறைய தீய வினைகள் என்னை தேடி வருது. அதனால நாங்க படாத பாடுபடுறோம், கஷ்டப்படுறோம். இது மாதிரி செய்யற மக்களை எதிர்த்து அவங்க வழியில போய் தவறான வழியும் எங்களால செய்ய முடியல. நாங்க சத்தியமான வழியில சாமியை கும்பிட்டு வர்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில மக்கள் இருப்பாங்க. அந்த மக்களுக்கு இன்னைக்கு இந்த பதிவை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இதுல ரெண்டு விஷயம் நடக்கும். ஒண்ணு, நம்ம உடல்ல நிக்கிற சக்தியை மேம்படுத்த முடியும். அதே சமயம் வேறு ஏதாவது தீய எதிர்மறை ஆற்றல் இருந்தாலும் அதை வெளியேற்ற முடியும். அதே சமயம் அந்த வினைக்கு காரணமானவங்க, நம்மளுடைய கஷ்டத்துக்கு காரணமானவங்களை அதே எந்த ஒரு நோக்கத்துல நமக்கு அதை தீய வினைகளை செஞ்சாங்களோ அதை அவங்களுக்கு திருப்பி விடவும் முடியும். நேர்மையான, சத்தியமான, உண்மையான, தெய்வீகமான வழியத்தை நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, இதை செய்யறதுக்கு முன்னாடி நாம சரியாக இருக்கணும். உண்மையா, நீதியா, நேர்மையா, சத்தியமான வழியில யாருக்கு எந்த ஒரு தீய வினைகள்ல செய்யாம உடன் போகாம தெய்வத்தையே மளவோல நம்பி இருக்கிற மக்கள் தான் அவங்களுக்கு தான் இது பலிக்கும். சரிங்க, என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளை கடுகு இருக்கு பாருங்க, வெள்ளை கடுகு. அந்த வெள்ளை கடுகை நான் கேட்கலாம், போய் கேட்டால் கடையில் கொடுப்பாங்க. வெள்ளை கடுகை ஒரு சின்ன வெள்ளை துணியில சின்ன ஒரு இந்த எள் விளக்கு போடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி அந்த ஒரு சின்ன துணியில கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு அந்த கடுகு, வெள்ளை கடுகை வச்சு ஒரு வெள்ளை துணியில அதை ஒரு முடிச்சு மாதிரி, ஒரு சின்ன முடிச்சு மாதிரி கட்டி, யாரு பாதிக்கப்பட்டிருக்காங்க, யாரு யாரு யாரால இவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டு மீள முடியல அப்படின்னு இருக்காங்களா, அவங்க எல்லாரும் எங்க போகணும் அப்படின்னா, ஒண்ணு மாரியம்மன் கோவில், இல்லை அப்படின்னா நாகம்மா இருக்கிற புற்று, நாகம் இருக்கிற புற்று. ஒண்ணு அம்மன் ஆலயம், கருமாரியம்மனா, மாரியம்மனா, ராஜகாளியம்மனா, இது போன்ற அந்த மாரியம்மன் அம்சம் கொண்ட தெய்வம், பெண் தெய்வங்கள் இருக்கிற ஆலயம் இல்லை. இல்லை அப்படின்னா நாகம்மா இருக்கிற ஆலயம், இல்லைன்னா அந்த புற்று, நாகம் இருக்கிற புற்று, அந்த இடத்துலலாம் செஞ்சா ரொம்ப விசேஷமான ஒண்ணு. என்ன பண்ணணும், அந்த பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்கல்ல, அந்த உடல் வலி இது மாதிரி தீய வினைகள்ல சாடி நின்று வேதனைப்படுறவங்க, அவங்க என்ன பண்ணணும், அந்த எல்லைக்கு போய் பரிபூரணமா அந்த அம்மா, அந்த தாய், அந்த நாகம்மாவை நினைச்சு, தாயே நீதியான சத்தியமான வழியில நாங்க வர்றோம், எங்களுக்கு இவ்வளவு இடையூறு ஏன், இவ்வளவு இடைஞ்சல் ஏன், யாருன்னு தெரிஞ்சாலும் அவங்களுக்கு நாங்க திருப்பி அதை செய்ய நாங்க விரும்பலை, எங்களை நாங்க பாதுகாக்கணும், அதே சமயம் இனிமேல் அவங்க எங்களுக்கு தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்னு நல்லா பரிபூரணமா அந்த இடத்துல நல்லா வேண்டிக்கிட்டு, அந்த கடுகு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வெள்ளை கடுகையும் அந்த அந்த ஒரு சின்ன துணியில முடிச்சு மாதிரி கட்டியிருக்கீங்கல்ல, அந்த கடுகை யாரு பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய உடம்பு உள்ளங்கால்ல இருந்து உச்சந்தலை வரைய அந்த உடம்பு மேனிய தொட்டு அப்படியே அந்த கடுகால தடவணும். மேலிருந்து கீழே வரைக்கும் அதனுடைய அந்த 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 தேகத்தை அந்த வெள்ளை கடுகு துணியில கட்டியிருக்க வெள்ளை கடுகுல அதை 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 கீழே தடவி மேலே மறுபடியும் 3 தடவை அதே மாதிரி பாதிக்கப்பட்டவங்க ஒரு ஆளா ரெண்டு ஆளா அல்லது குடும்பத்தில் இருக்க எல்லாருமா எல்லாத்தையும் அந்த இடத்துல தடவி என்ன பண்ணணும், அந்த அம்மாவோட முன்னாடி ஆலயமா இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆலயத்துக்கு முன்னாடி கொஞ்சம் வெளியே, புற்றா இருந்துச்சுன்னா புற்றுக்கு முன்னாடி வெளியே அதை வச்சு ஒரு சின்ன தீக்குச்சியை பொருத்தி அந்த இடத்துல அதை எரிச்சு விட்டுரும். எரிச்சு விட்டா என்ன நடக்கும் தெரியுமா? அதாவது இது யாருக்கு? உண்மையான நேர்மையான மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு ஏற்படாது. பல ஆசைகளுக்கு, பேராசைகளுக்கு, பொண்ணுக்கு, புகழுக்கு, பணத்துக்கு இது போன்று ஆசைப்பட்டு, தெய்வத்துக்கு இது போன்ற அதிகாரத்துக்கு இது போன்று யாரெல்லாம் ஆசைப்பட்டு அந்த செயல்ல ஈடுபட்டிருக்காங்களோ அவங்க எந்த நோக்கத்துல தன்னை பாதிச்சுச்சோ அதே நோக்கத்தை அதே திசை திருப்பி விடுற சக்தி அந்த நாகம்மாவுக்கும் அந்த மாரியம்மன் அம்மனுக்கும் அந்த இடத்துல தாராளமா உடனே அதை செஞ்சு கொடுத்துரும். எப்படி நாம் அந்த உடம்புல அதை தடவி நாம எரிக்கும் போது உடம்புல இருக்க தீய வினைகள்ல, எதிர்மறை சக்திகளை, வலிகளை, வேதனைகளை, கர்மாக்களை எல்லாத்தையும் அதை எடுத்து அதை முதல்ல எரிச்சு விட்டு அது திரும்பி அது யார அந்த இடத்துல அந்த தெய்வம் அந்த இடத்துல அதுக்கு உண்டானதை ஓட விடும் அப்படின்னா இதுக்கு காரணமானவங்க யாரு? என் பிள்ளை என் முன்னாடி இவ்வளவு கண்கலங்கி கஷ்டப்பட்டு நிக்கிறதுக்கு காரணமானவங்க யாரு அப்படின்னு அந்த அம்மா ஏற இறங்க ஒரு கோபமா ஒரு பார்க்கிற பார்வையில அவர்கள் என்ன வினை எந்த நோக்கத்துல இவர்களுக்கு அதை செய்தார்களோ அதை அவர்கள் அடைவாங்க. முடங்கணும், முடங்கி போகணும், அவங்க இருக்கக்கூடாது, அவங்க சாமி பேசக்கூடாது, சாமியை மறிச்சு கட்டணும், அவங்க வரக்கூடாது போக, இது போன்று எத்துணை நோக்கங்களோடு அவங்க அந்த வினைகளை அந்த இதை செஞ்சாங்களோ, அதனால இது பாதிப்படைஞ்சாங்களோ அது எல்லாமே அந்த தாய் அந்த புற்றுல இருக்கிற அந்த நாகத்தின் அம்சமா இருக்கிற அந்த தாயோட பார்வை அந்த சீற்றத்துல என்ன பண்ணும் அப்படின்னா அவங்களுக்கு முழுமையாக அவர்கள் என்னென்ன எதிர்பார்த்தாங்களோ அது எல்லாமே அவங்களுக்கு நடக்கும். சத்தியமான உண்மை எழுதி வச்சுக்கோங்க. பொன்மேனியா மாத்தி கொடுத்துரும். யார? அந்த உடம்புல அதை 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 எப்படின்னா இது ஒரு வகையில ஒரு திஷ்டி எடுத்து அதை கழிக்கிற மாதிரி. ஆனா நார்மலா கழிக்கிற திஷ்டி வந்து மிளகா வத்தல், எலுமிச்சங்கனி, உப்பு இது போன்றதுல கழிச்சாலும் இந்த வெள்ளை கடுகுல இருக்கிற அந்த சக்தியானது இருக்கிற எல்லாத்தையும் இதுல ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம அந்த தாயிட்ட வைக்கிற கோரிக்கை, அந்த கோரிக்கையை வச்சுட்டு தான் நாம அந்த உடல்ல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அதை நீவி அதை நாம எரிச்சு விடும்போது உடம்பு எப்படி சொல்றது அப்படின்னா, அன்றையிலிருந்து 3 நாட்கள்ல உடல்ல நாம உணர முடியும். பொன்மேனி போல பழைய மேனி திரும்ப கிடைக்கும், சக்தி கிடைக்கும், வல்லமை கிடைக்கும், அந்த ஆற்றல் கிடைக்கும். தெய்வத்தை அதிகமா வணங்க முடியும், தெய்வத்தை பத்தி அதிகமா சிந்திக்க முடியும். அதே சமயம் அதை செய்தவர்கள் யாராக இருந்தாலும், இதுல நாம நினைக்கல நாம அவங்களுக்கு தவறு செய்யணும், தீய வினையே செஞ்சாலும் நாம பரவாயில்ல, நாங்க அனுபவிச்சுக்கிறோம், ஆனா அந்த செயலை நாங்க செய்ய மாட்டோம்னு நிக்கிற பெருமக்கள் அதுக்காக அவங்க அதை செய்யல. இனியும் இந்த தொந்தரவு வரக்கூடாது அப்படிங்கிற நிலையில தான் அவங்க செய்யறாங்களே தவிர, அந்த நிலை அந்த எண்ணம் தான் அவர்களை செய்ய விடாம அவங்களுக்கு தேவையான அந்த ஒரு பலாபலனை கொடுத்துரும். அதனால அறிவு நண்பர்களுக்கு சொல்றேன், சாமியாடி பெருமக்களுக்கு சொல்றேன், இந்த சாங்கியம் என்பது குல தெய்வங்களோட சக்திகளோட, அந்த தாய் நாகம்மா மாரியம்மனோட சக்திகளோட நடந்து அதுல இருந்து மீட்டெடுத்து செய்தவர்கள் அந்த இடத்துல அதற்குரிய தண்டனைகளை பெற்றதுனால அறிவு நண்பர்கள்ட்ட இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நம்ம யாருக்கும் எதுவுமே செய்யலைங்க. நம்ம குறைய நம்ம சாமிகிட்ட போய் அதனுடைய காலடியில கொட்டி நம்ம உடல்ல இருக்க பிரச்சனைகளை தான் நாம நீக்கிறோம். அவங்களுக்கு தீய வினை செய்யணும், அவங்க நல்லா இருக்கக்கூடாது நாம நினைக்கல. என்னைய காப்பாத்தி கொடு, என் குடும்பத்தை காப்பாத்தி கொடு, என் பிள்ளைகளை காப்பாத்தி கொடு, இனிமேல் இது போன்ற தீய வினைகள் என்னை வராம நீ பாதுகாத்து கொடுன்னு அந்த தாய் நாகம்மாட்ட நாம கேட்கிற அந்த கோரிக்கையை எப்படி ஒரு விஷயத்தை சரி பண்ணணும் அப்படின்னா, ஒண்ணு அந்த விஷயத்திலிருந்து அவர்களை மனமாற்றம் செய்யணும், இல்லை அப்படின்னா அவர்கள் அந்த செயலை செய்யவே விடக்கூடாதுல்ல. அந்த வேலையத்தான் அந்த நம்ம வணங்குற சாமி செய்யும். அப்ப இது போன்ற சாங்கியங்கள் இந்த ஒரு விஷயம் எளிமையா எங்கேயும் போகாம ஓடாம கோடி கோடியா லட்ச லட்சமா ஆயிரம் ஆயிரமா கொட்டாம நாமளே நம்மளுடைய குலதெய்வத்தோட அருளால அந்த தாய் நாகம்மா மாரியம்மனோட சக்தியால நம்மை நாம் மீட்டெடுக்க முடியும். இந்த தேகத்தை நாம சரி பண்ணிக்க முடியும். அந்த வலிகளையும் வேதனைகளுக்கும் மருந்து கொடுக்க முடியும். அதே சமயம் தவறு செய்தவர்களுக்கு ஒரு குட்டு, தவறு செய்தவர்களுக்கு ஒரு பாடம், தவறு செய்தவர்களுக்கு ஒரு தண்டனையை கொடுக்க முடியும். நீதியான வழியில நேர்மையான வழியில காலத்துக்கு நிக்கிற பொதுமக்கள் தான் இதை செய்யணும். அவர்கள் செஞ்சாதான் இது பலிக்கும். இல்ல நான் நிறைய தவறு செஞ்சுட்டேன், நிறைய தீவினை செஞ்சுட்டேன், நான் போய் இதை செய்யலாம்னா பிரயோஜனம் இல்லை. நாம என்ன செஞ்சாலும் அந்த கர்மாவது நம்மளை விடாது. இது போன்று செஞ்சாலும் அந்த தெய்வம் அந்த தராசு வச்சு பார்க்கும்போது நாம செஞ்ச கர்மா இல்ல, தெய்வமே நம்மளுடைய பார்வையை பார்க்காது. அதனால நமக்கு பிரயோஜனமும் படாது. உண்மையான மக்கள், நீதியான மக்களுக்கு சொல்றேன், மகிழ்ச்சியா சந்தோஷம் அதை உடனே செய்யுங்க, மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.